Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
முக்கிய செய்திகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த Jaffer Sadiq விவகாரம் வந்து இந்த N C B விசாரணை எப்படி நகரும்?
பதினஞ்சாயிரம் கோடி அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் பண்ணியிருக்காருன்னு அவர் கன்ஃபெஷனே கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை இவர் என்ன பண்ணுறாரு, ட்ரஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி கம்பெனி ப்ராஃபிட் காமிச்சு அந்த அந்த ப்ராஃபிட்டில் இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு ரியல் எஸ்டேட், ஹாஸ்பிட்டல் எல்லாமே, ஹோட்டல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சு பண்ணியிருக்காரு. அமீர் வந்து இப்போ என்ன சொல்கிறார், லா கஃபேவும் இன்னொரு அந்த கஃபேயை வந்து நாங்கள் வந்து பார்ட்னர் வந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா பார்ட்னர் ஆரம்பிக்கிறது தப்பு இல்லை, அதில் என்ன நடந்திருக்குன்னு உள்ளவே பார்க்கணும். அமீர் கொண்டு வந்த பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் கரெக்டான லீகல் மணியாகவும், இவர் கொண்டு வந்த ஐம்பது பர்சன்ட் இவருக்கு தெரியாத இல்லீகல் மணியாக இருந்தால் தப்பு இல்லை. அமீர் பணமே போடாமல் இல்லை ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் போட்டு இவர் இந்த தொண்ணூறு சதவீத பணமும் இப்படித்தான் சம்பாதித்த பணம்னு இவர் தெரிஞ்சு பண்ணாருன்னா இவரும் அதில் குற்றவாளி தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த ட்ரக் விஷயத்திலேயே இருக்கார் அவர். அவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும்னு சொல்ல வேண்டிய உளவுத்துறை சொல்லாமல் விட்டுடுச்சு. சொல்லாமல் வேணுன்ட்டே விட்டுச்சா, தெரியாமல் விட்டுடுச்சா? சரி, தெரியாமல் விட்டுடுச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லணும், நான் திறமை இல்லாத ஒரு உள்துறை அமைச்சர்னு சொல்லணும். உளவுத்துறை இவ்வளோ மோசமாக இருக்குன்னு ஒத்துக்கணும். இல்லை உளவுத்துறை தெரிஞ்சே சொல்லி கூட ஸ்டாலின் அவர்கள் வந்து என்கரேஜ் பண்ணாருன்னா அப்போ முதல்வர் அதுக்கும் அவர் பொறுப்பேற்றுக்கணும். இன்டெலிஜென்ஸ் எனக்கு சொன்னாங்க, மெட்ராஸில் வந்து மெத்துங்கிற அந்த மெத்தஃபெட்டமின்றது ஈஸியாக கிடைக்குதுங்களா? அதுக்கு என்ன காரணம்னா அந்த ரெஸ்டோ பார். ரெஸ்டோ பார்னு வந்தால் தான் உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். ரெஸ்டோ பார்ன்றது பத்து பதினொன்று மணி வரைக்கும் குடும்பத்தில் எல்லாரும் ஃபேமிலியோடு வர்றவங்க கேஷுவலாக சாப்பிட்டு போயிடுவாங்க. பத்தரை மணிக்கு மேலே ஒரு கும்பல் வரும். அது அதி பயங்கரமான பணக்காரர் வீட்டு பசங்க, இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள பசங்க வருவாங்க. கொஞ்ச நேரம் தான் ட்ரிங்க் பண்ணுவாங்க. அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தா இந்த மெத்துன்றது உள்ள வந்துடும். அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி சென்னை முழுக்க ஏகப்பட்ட ரெஸ்டோ பார். அப்போ இவரோட சப்ளை உள்ள வருது. இவரை பிடிச்சதுக்கு அப்புறம் தேசிய நலனோடு பேசுறாங்க எல்லாரும். இப்போ குஜராத் தான் இவ்வளோத்துக்கும் காரணம். அதுவும் அதானிக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வழியாக தான் அதானி டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டன் டன்னா உள்ள அனுப்பிச்சிட்டே இருக்காராம். அது குஜராத் தான். என்ன பேச்சு பாருங்க. அவங்க Dmk திருந்த மாட்டாங்க. நீங்க பாருங்க, இன்னும் எத்தனை வந்தாலும் அவங்க திருந்தவே மாட்டாங்க. இப்படியே தான் இருப்பாங்க, மேலே மேலே தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஸோ இப்போ இந்த கேஸோட எண்டிங் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்? டென் இயர்ஸ் அதோடைய தண்டனை காலம்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
Twenty years, twenty twenty five forty இயர்ஸ்லாம் இருக்கு.
twenty years. இப்போ அவருக்கு வந்து ஒரு இப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ அதுக்கப்புறம் அவருக்கு வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
அதெல்லாம் இப்போதைக்கு வர முடியாது. ஜாஃபர் சாதிக்கு பொறுத்த வரைக்கும் அவர் விஷயம் அவ்வளோதான், பாவம்.
ம் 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 Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பாஜக செய்தி தொடர்பாளர் குமரகுரு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த Jaffer Sadiq விவகாரம் வந்து அது சம்பந்தமான வந்து விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு N C Bன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த N C B விசாரணை எப்படி நகரும்? குறிப்பா இப்போ அந்த விஷயத்துல அடுத்த டெவலப்மெண்ட்டா என்ன இருக்கும்?
நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அது வந்து அவங்க சீஸ் பண்ணதில், இது அவங்க டேக் ஓவர் பண்ணது வந்து டெல்லியிலேருந்து அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கன்ஃபெஷன் வாங்கிட்டாங்க. கன்ஃபெஷனில் அவர் என்னென்ன சொன்னார் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இதை பேஸ் பண்ணி E D வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த இசிஐஆர் சொல்லக்கூடிய ED அவங்க விசாரணை தொடங்க துவங்கிட்டாங்க. ஏன்னா it's illegal money got out of predicate offence. என்னென்னா நர்காட்டிக்ஸ் எல்லாமே ப்ரெடிகேட் அஃபென்ஸில் வரும். ஏன்னா போதை மருந்து கடத்தி அதில் வர்ற பணம் வந்து வெள்ளையாக மாற்றப்படுகிறது. படம் எடுக்கிறாரு, மாநாட்டுக்கு செலவு பண்ணுறாரு, நிதி கொடுக்குறாரு, வறட்சி நிதி.
ம்
அங்கிருந்து வர்றப்பட்ட அந்த பிளாக் மணியை தவறான எடுத்த பணத்தை வேறு வழியில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இல்லை தானம் கூட வச்சுக்கலாம், தானமாக கூட கொடுத்துடலாம். ஆனால் அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் எல்லாமே. அது எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, யார் யாருக்கு கொடுத்துருக்காரு, ஒருவேளை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஐநூறு அஞ்சு கோடி பத்து கோடி நூறு கோடியே கண்டுபிடிச்சிருக்காங்க ED. பதினஞ்சாயிரம் கோடி அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் பண்ணியிருக்காருன்னு அவர் கன்ஃபெஷனே கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கோடி டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு.
ம் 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 ஓ ஓ ஓ
அது அவர் அவர் இங்கேருந்து அனுப்பிச்சதா சொல்லப்படுகிற அவரே கிளைம் பண்ணுற அந்த குவான்டம் இருக்குது பாருங்க, அந்த மெத்தோட அந்த அந்த இது நார்காட்டிக்ஸோட குவான்டம், அது கணக்கு போட்டு பார்த்தாலே சர்வதேச சந்தையில் பதினஞ்சாயிரம் கோடி வருது.
ம் ம் ம்
அதெல்லாம் செக்காக கொடுக்க மாட்டாங்கல்ல யாரும், செக்கோ டிடியாக கொடுக்க மாட்டாங்க, எல்லாரும் கேஷாக தானே கொடுப்பாங்க.
ம் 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 ஸோ அது இந்த ஹவாலா முறையில் இருக்கும்.
ஹவாலா முறையில் பணம் வரும். அந்த பணத்தை இவர் என்ன பண்ணுறாரு, ட்ரஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி கம்பெனி ப்ராஃபிட் காமிச்சு அந்த அந்த ப்ராஃபிட்டில் இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து ரியல் எஸ்டேட், ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஹோட்டல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சு பண்ணியிருக்காரு.
ம் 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 இப்போ இதில் வந்து அவர் ஃபண்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ உதய எக்ஸாம்பிளுக்கு உதயநிதி ஃபவுண்டேஷனுக்கு அவர் வந்து பணம் கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயம், அப்போ அந்த பணம் ரிசீவ் பண்ணாங்கல்ல, அவங்க எல்லாரையும் நோக்கி இந்த விசாரணை வந்து நகருமா?
அதாவது கான்ஷியஸ் பொசஷன் வாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வாங்குறீங்கன்னா தான் தப்பு. நான் போன தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு தவறாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை அவர் வெள்ளையாக்குறது ஆக்கி உங்ககிட்ட ஒரு வீடு வாங்குறாருன்னா உங்களுக்கு பணம் கொடுத்தா வீடு வாங்கியிருப்பார். ஆனால் உங்களுக்கு அவர் வாங்குறவர் யாருன்னு தெரியாது. அவர் டிடியில் கொடுக்க, நீங்கள் கேஷ் வாங்கலை, டிடியில் கொடுக்குறாரு. பணம் வாங்கி நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வாங்கி நீங்கள் வீட்டை கொடுத்து வந்துடுறீங்க. அந்த பணம் நாளைக்கு விசாரணையில் வந்து அது தவறாக சம்பாதிக்கப்பட்ட பணம், இடியில் பிஎம்எல்ஏ ஆக்டில் வர்ற பணமாக இருந்தால் அதனால் உங்களை சீஸ் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா நீங்கள் கான்ஷியஸாக நீங்கள் வாங்கலை.
ம்
ஆனால் அதே நீங்கள் அவர்கிட்ட என்னப்பா நீ நம்ம அந்த பணம் தானே அது, நீ எங்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணு, நீ வச்சுருந்தானே பிரச்சனை, என் மேலே போட்டுரு, எங்கிட்ட இருந்து இந்த வீட்டை வாங்கிக்க, நான் பணமும் வாங்கி நான் செலவு பண்ணிடுவேன், உனக்கு இந்த வீடு அசட்டாக வந்துடும், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கொல்லிவுட்னுவாங்களே, கொல்யூஷன்.
ம் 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 ம்
அப்படி கொல்லிவுட் ஆகி ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணாங்கன்னா, உதாரணம் அமீர்.
ம்
அமீர் வந்து இப்போ என்ன சொல்கிறார், லா கஃபேவும் இன்னொரு அந்த கஃபேயை வந்து நாங்கள் வந்து பார்ட்னர் வந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா பார்ட்னர் ஆரம்பிக்கிறது தப்பு இல்லை, அதில் என்ன நடந்திருக்குன்னு உள்ளவே பார்க்கணும். அமீர் ஒரு ஐம்பது ஐம்பது பர்சன்ட்டும் இவர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்னு போட்டு லீகலாக ஆரம்பிச்சு அமீர் கொண்டு வந்த பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் கரெக்டான லீகல் மணியாகவும், இவர் கொண்டு வந்த ஐம்பது பர்சன்ட் இவருக்கு தெரியாத இல்லீகல் மணியாக இருந்தால் தப்பு இல்லை.
ம்
அமீர் பணமே போடாமல் இல்லை ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் போட்டு இவர் இந்த தொண்ணூறு சதவீத பணமும் இப்படித்தான் சம்பாதித்த பணம்னு இவர் தெரிஞ்சு பண்ணாருன்னா இவரும் அதில் குற்றவாளி தான்.
இல்லை, இதில் அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் மூணு லட்ச ரூபா கொடுத்து அந்த கம்பெனி மட்டும் பதிவு பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு ரெண்டு வாட்டி வந்து ஃபாரின்லேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்புல டேட்ஸ் மட்டும் இறக்கி அதை வந்து வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு வாட்டி இது பண்ணியிருக்கோம். அதை தாண்டி அந்த கம்பெனியில் எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை, எல்லா ஃபைல்ஸுமே இருக்குது, ஏன் திருப்பி திருப்பி தொடர்பு படுத்துறாங்க அப்படின்னு கேட்குறாரு.
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு முன்பின் தெரியாத ஒருத்தர் கூட நீங்கள் பார்ட்னர் ஆவீங்களா? நீங்கள் ஆவீங்களா சொல்லுங்கள். எனக்கு தெரியல.
ம்
நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆக மாட்டோம். ஃப்ரெண்ட்ஷிப் கூட சொல்லலாம். அமீர் வந்து நான் போகிற வழியில் ஃபோட்டோ எடுத்துட்டாருங்க, அந்த பையன் நல்லா பேசினாருங்க, எங்கிட்ட ரொம்ப ஆசையாக இருந்தார், பேசி ஃப்ரெண்ட் ஆகிடும் பரவாயில்ல. ஒருத்தர் கூட நீங்கள் ஒரு தொழில் ரீதியாக ஒரு பங்கு ஒரு பங்குதாரராக சேர்க்குறீங்கன்னா சேர்றீங்கன்னா பேக்ரவுண்ட் செக் பண்ண மாட்டீங்களா? அவர் யாருன்னு வேற யாரும் சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிடி விற்றுருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு நர்காட்டிக்ஸ் கேஸில் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ் அவர் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அக்யூட்டல் பண்ணியிருக்காங்க. Not on the facts. டெக்னிக்கலாக அந்த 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 நர்காட்டிக்ஸ் சப்ஸ்டன்ஸை நாலு மாதம் பொறுத்து டெஸ்ட் காமிச்சிருக்காங்க. நாலு மாதம் பொறுத்து போனால் அதனோட செயல் இழந்துடும், அதனோட இந்த வீரியத்தன்மை இருக்காது. அது நர்காட்டிக்ஸ் தான் ப்ரூவ் பண்ண முடியாமல் போனதுனால அக்யூட்டல் ஆனார். ஸோ அப்படி டெக்னிக்கலாக தான் அவர் ஆனார்.
இது வந்து அந்த எம்கேபி நகர் கேஸ் இது.
ஆமாம், அப்படி தான் ஆகினார்.
ம்
ஸோ அவரோட தொழில் வந்து இப்படி இருக்குது. இப்போ உங்கள் மேலேயும் என் மேலேயும் ஒரு கேஸ் வருமா அந்த மாதிரி?
ம்
அப்படி ஒரு கேஸ் வந்ததுன்னா என்ன என் சொசைட்டியும் உங்களை உங்கள் சொசைட்டி எப்படி பார்க்கும்? ஆனால் இவர் என்ன சொல்றாரு, நண்பன்றாரு, கட்டி பிடிச்சிட்டு தம்பிங்கிறாரு, இவர் இல்லை நான் இல்லைங்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு பேரிச்சம்பழம் மட்டும் தான் வாங்கிட்டு வந்த, ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாருன்னா அப்போ அது சந்தேகம் வரதானே செய்யும்.
ம் ம் ம்
அது இல்லாமல் அமீர் பேசின பேச்சுக்கள் அவ்வளோ, அது குறிப்பாக எங்களை பற்றி இல்லாமல் பிரதமரை பற்றிலாம் அவங்கெல்லாம் பேசின பேச்செல்லாம் பேசிட்டு இப்படி இந்த மாதிரி வந்த பணத்தை வச்சு கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது சங்கடமாக தான் இருக்குது. எல்லாம் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே வெளியில் வரும்.
ம் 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 ஸோ இப்போ இந்த NCB விசாரணை ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ இந்த இடியோடைய இந்த மணி ட்ரெயில் அந்த அந்த விசாரணைங்கிறது எதை நோக்கி இருக்கும்? குறிப்பாக வந்து யார் யாரெல்லாம் விசாரிப்பாங்க? குறிப்பாக வந்து யார் யாரெல்லாம் விசாரிச்சு அவங்க இது வந்து அண்டர் மணி லாண்டரிங் வந்துச்சுன்னா விசாரணைக்கு எடுத்து பண்றது, அது அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அது அதில் வந்து ரெண்டு ரெண்டு டைப்புங்க. ஒன்று வந்து பிளாக் மணியை அப்படியே ஹவாலால வந்து ஒரு ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி வருது வச்சுங்களேன், அந்த வீட்டில் வச்சிருப்பாரு. அந்த நூறு கோடி எப்படி செலவு பண்ணுறாருன்னு ஒரு கன்ஃபெஷனை சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட ஒரு பத்து கோடி கொடுத்து வச்சுருக்கேன், ஒரு மாதம் ஒரு வட்டி மட்டும் கொடுன்னு. இல்லை இன்னொருத்தர்ட்ட நான் பணம் கொடுத்து நீ அப்புறம் வாங்கிக்கிறான்னு, இன்னொருத்தர்ட்ட வந்து நான் பார்ட்னர்ஷிப்லேயே இருக்கிறேன். ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா சினிமாவில் மிகப்பெரிய கருப்பு பணம் புழங்குற இடம்னா சினிமாவும் ரியல் எஸ்டேட்டும். ஒரு சினிமா எடுத்துகிட்டு இருக்காரு என் ஃப்ரெண்டு, அவருக்கு ஒரு திடீர்னு ஐம்பது கோடி தேவைப்பட்டது. இந்த ஐம்பது கோடி நான் அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா இந்த ஐம்பது கோடி வாங்குறவர் தப்பு தான்.
ம்
ஐம்பது கோடி வாங்குறவர் நல்லவர் இல்லை. ஏன்னா இவர் ஒரு ஃபினான்ஷியல் கிடையாது, not a registered financier. Registered ஃபினான்ஷியலாக இருந்தாலும் கேஷ் கொடுக்கக்கூடாது. ஐம்பது ஐம்பது கோடி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கேஷே வாங்க கூட இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கேஷ் நீங்கள் கடனாக கொடுக்கக்கூடாது.
ம்
நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்குறது ஐம்பது கோடி ஒருத்தர் வந்து கேஷ் வாங்கிட்டு போறாருன்னா அவரும் அவரும் is also accused, அதான் அர்த்தம். அப்போ அவரையும் பிடிப்பாங்க.
ம் ம்
ஏன் நீ ஐம்பது கோடி வாங்கினீங்களே சார், நான் சத்தியமாக பணம் இருக்குதான் சார் வாங்கினேன், அதையும் இவர்கிட்ட வாங்கினேன். ஏன்னா இவர் தான் இருக்கிறதுல சீப்பான வட்டியில் கொடுக்குறாரு. சீப்பான வட்டியில் யாராவது கொடுப்பாங்களா? யாருக்கு ஏன் கொடுக்குறாரு? அப்போ இவர் இல்லீகலாக வந்த பணம் இது. அப்போ இல்லீகலாக வந்த பணத்தை தான் ஒரு மனிதன் வந்து சீப்பான இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான். அந்த சீப்பான இன்ட்ரெஸ்ட்டை தேடி போகிற ஒருத்தருக்கும் அவர் கான்சியஸாக அவருக்கு நல்லா தெரியும் இவர் தவறான முறையில் சம்பாதித்த பணம், ட்ரக்குன்னு வேண்டாம், தவறான முறையில் சம்பாதித்த பணத்தை ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் வாங்குறாரோ அது தப்பு தான்.
ம் ம் இல்லை, ஆனா இப்ப அந்த அவர் அந்த மாதிரி ஒரு தொழில் செஞ்சாருங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க, தெரியாது. பட் ஆனா அவர் ஏதோ பிஸ்னஸ் பண்றாரு, நாங்க வாங்கிட்டோம் அப்படிங்கறத ஒரு காரணமா சொன்னாங்கன்னா,
எப்படி என்ன பிஸ்னஸ் பண்ணாரு அதான் கேட்குறேன்.
ஹோட்டல் வச்சிருந்தாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு.
அதான் அப்போ என்ன பண்ணோம், ஹோட்டல் வச்சிருந்தாரு, நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ஒரு ரூபா வட்டி கொடு, இந்தாங்க டிடியா வாங்கிக்கிங்க, இல்லை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னா யாரும் கேட்க முடியாது.
ஆ
ஒருத்தர் மூட்டையும் ஐம்பது கோடி எடுத்துகிட்டு போறாருன்னா வெளியில் நல்ல பணமாக இருக்காதுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் சொல்லுங்க, ரெப்யூட்டட் ஃபினான்ஷியல் ஒருத்தரை சொல்லுங்க ஐம்பது கோடி கேஷாக கொடுக்குறாரு, யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
அன்பு செல்வன் ஒருத்தர் சொல்லுவாங்க, இதான் நம்பர் ஒன் ஃபினான்ஷியர்னு, அவரே கேஷ் கொடுக்க மாட்டார், கேஷ் கொடுக்க மாட்டார்.
ஆமா. ம் ம்
அந்த மாதிரி கேஷ் கொடுக்க முடியாது இந்த காலத்தில். ஸோ அவரெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் செலவு. அவர் ஃபினான்ஷியர். நீங்கள் சினிமா ஃபீல்டில் போய் யாரா கேட்டாலும் அன்பு செல்வன் சொல்லுவாங்க, அவர் ஃபினான்ஷியர். அவர் இவர் ஃபினான்ஷியர் கிடையாது, இவர் ட்ரக் மாஃபியா. அந்த பணத்தை எங்கே கொடுத்து எவ்வளோ சீக்கிரம் பெரிய ஆளாகணும். இன்னொன்று, நமக்கு தெரிந்த ஒரு சேஃபான ஜோனுக்கு போயிடணுன்றதுக்காகவே நிறைய பணம் செலவு பண்ணியிருக்காரு. அரசியல் இருக்கிறவங்களும் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் கொழுத்த பணக்காரர் வந்தாருன்னா அவர்கிட்ட இருந்து பிடுங்கி எல்லாம் சாப்பிட்றதுன்றது எல்லா கட்சியிலையும் எல்லாரும் பண்ணுறது தான். அப்போ இவர் அதை வச்சு உள்ள நெருங்குறாரு. திமுக இருக்கிறவங்க பாதி பேர் மேலே அவர் பணத்துக்காக விழுந்துடுறாங்க, பாதி பேர் தெரிஞ்சு விழுந்தாங்க, இவர் இந்த இந்த தொழில் தான் பண்ணுறாரு, பண்ணட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போய் விடுறாங்க. ஏன்னா முதல்வர்கிட்ட தான் உள்துறை இருக்குது, உள்துறைகிட்ட தான் வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்குது.
ம் ம்
இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாமல் ஒருத்தர் வந்து முதல்வர் குடும்பத்தை போய் பார்க்க முடியுமா? இல்லை சொல்லலாம் முதல்வர் குடும்பத்தை யாருன்னா பார்த்துடலான்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு முதல்வர் குடும்பத்தை பர்சனலாக பார்க்க முடியாது. அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அண்ணா பிறந்தநாள், கலைஞர் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க பாருங்க, காலில் வந்து வந்து போவாங்க பாருங்க, அப்படி போல அவர் பிரத்யேகமாக தனியாக வீட்டில் போய் பார்க்குறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு, த கிருத்திகா உதயநிதி எடுக்கிற படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணுறாரு, ஒரு அவார்டு கொடுக்குறாரு, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாருன்னா ஒரு நெருக்கமான ஒருத்தர் தான். அதை நம்ம அதை மறைக்க முடியாது. இவர் வந்து செந்து இவருக்கு நம்ம சேகர் பாபுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒருத்தர். அவ்வளோ நெருக்கமாக ஒருத்தர் இருக்கும்போது உளவுத்துறை கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் அடிக்கடி வராருங்க, அவரோட பேக்ரவுண்ட் செக் சரியில்லை, ஆன்டிசிடென்ட்ஸ்னுவாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த ட்ரக் விஷயத்துலயே இருக்கார் அவர், அவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும்னு சொல்ல வேண்டிய உளவுத்துறை சொல்லாமல் விட்டுடுச்சு. சொல்லாமல் வேணுன்ட்டே விட்டுச்சா, தெரியாமல் விட்டுடுச்சா?
சரி, தெரியாமல் விட்டுடுச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லணும், நான் திறமை இல்லாத ஒரு உள்துறை அமைச்சர்னு சொல்லணும். ஏன்னா எங்கிட்ட இருக்கிற உள்துறை இன்டெலிஜென்ஸ் இவ்வளோ மோசமாக இருக்கேன், உளவுத்துறை இவ்வளோ மோசமாக இருக்குன்னு ஒத்துக்கணும். இல்லை உளவுத்துறை தெரிஞ்சே சொல்லி கூட ஸ்டாலின் அவர்கள் வந்து என்கரேஜ் பண்ணாருன்னா அப்போ முதல்வர் அதுக்கும் அவர் பொறுப்பேற்றுக்கணும்.
ம் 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 ம்
இன்டெலிஜென்ஸ் எனக்கு சொன்னாங்க, அதையும் மீறி மருமகளெல்லாம் படம் எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னாலும் தவறு. இல்லை இன்டெலிஜென்ஸ் வந்து செயலிழந்து போச்சு, இன்டெலிஜென்ஸ் யூஸ்லெஸ்னாலும் ஒரு முதல்வராகவும் ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கும் தகுதி இல்லாமல் இருப்பார்.
ம் ம் இல்லை, ஆனால் இவர் வந்து இப்போ நீங்களே சொன்ன மாதிரி இது இன்டர்நேஷ்னல் ட்ரக் ட்ரக் மாஃபியாவாக இருக்காரு அப்படிங்கிற போது அவருடைய தொடர்புகள் இந்தியாவையும் தாண்டி பல இடத்துக்கு போகுது அப்படிங்கிற போது இதை வெறும் கண்காணிக்கக்கூடிய இடத்துல மாநில உளவுத்துறை மட்டும் இல்லைல்ல, மத்திய உளவுத்துறையும் இதுக்கு பொறுப்பு தானே. மத்திய உளவுத்துறை, ரா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அமைப்புகள் இருக்குல்ல, அவங்களும் வந்து இது பொறுப்பு தான், அவங்களும் வந்து காஷன் கொடுத்துருக்கணும்ல.
அது அதாவதுங்க, ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு ஒரு ஆளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் சாதாரண ஆள். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹரியானாவில் கூட ஒரு ஒருத்தரை கண்டுபிடிக்கும் போது ஒரு கொலைன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா வீட்டுக்குள்ளே போய் நூறு இது இருந்துச்சு, எலும்பு கூடு இருந்துச்சு. ஸோ நம்ம வெளியில் எலும்பு கூடு நூறு இருக்கும்போது இதை கூட ஒரு போலீஸ் பார்க்க மாட்டாங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா வெளியிலேருந்து பார்க்குறது Jaffer Sadiq ஒரு சாதாரண தொழிலதிபர் சுற்றிட்டு இருக்காரு. உளவுத்துறை தான் அவர் எங்கே இருக்காரு எங்கே பண்ணணும்னு ஸ்டேட்டில் பார்க்கணும். ஒரு ஆல் இண்டியா லெவலில் தேடப்படும் குற்றவாளியாக இருந்தாங்கன்னா NCB அவங்க வந்து கண்காணிப்பாங்க. என்சிபின்றது வந்து எங்கே நார்காட்டிக்ஸ் மூவ் ஆகுதுன்றது மட்டும் கேட்கறது. மூவ் ஆனால் அதை பிடிக்கணும், அதான் ஒரு ஏஜென்சி, அது தண்டனை வாங்கி கொடுக்கணும். இவர் எல்லாம் வந்து இங்கே இருக்கும்போது இதை ட்ரக் பண்ணிட்டு இருக்காரு, இது யாருக்கும் தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல பிடிக்கும் போது தான் இவர் பேரை சொல்றாங்க. நான் கேட்கறது என்னன்னா, இப்போ நம்ம ஊர்ல ஒருத்தர் திடீர் பணக்காரரா எங்க பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டிட்டு போற வரவனுக்குலாம் கத்த கத்தையா பணம் கொடுத்துட்டு இருந்தாருன்னா உடனே அவர் செக் பண்ண வேண்டாமா? அவர் யாரு, எங்கிருந்து வரீங்க, நீங்க எவ்வளவு பணம் எங்கேருந்து கொண்டு வரீங்க சார் கேட்டால், அதுவும் Jaffer Sadiq மாதிரி ஆளுங்கள்லாம் நீங்க ஒரு மணி நேரம் கேட்டிருந்தா உண்மை சொல்லியிருப்பார். அது என்னன்னா அதுக்குள்ளே அவர் முதல்வர் குடும்பத்துக்கு நெருக்கமாயிடுறாரு, திமுகல ஒரு இதுவாயிடுறாரு, பொறுப்புல வந்துடுறாரு.
ம் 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 ம்
திமுக பொறுப்புல இருக்கிறவங்க எந்த போலீஸ்காரர் வந்து விசாரிக்க போறாரு? அதெல்லாம் பணம் காய்க்கும் மரம், கொட்டுது பணம் அவர்கிட்ட இருந்து, அதை யூஸ் பண்ணி தானே ட்ரை பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதனால சொல்றேன், திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கஷ்டகாலம் இப்போ இருக்குன்னு.
ம் ம் ம்
அதான் மோடி அவர்கள் சொல்லுது. மோடி அவர்கள் சொல்றதெல்லாம் வந்து சாதாரண வார்த்தைகள் இல்லைங்க, ஒவ்வொரு வார்த்தையும் it counts. சாதாரணமாக போற வரவங்க இந்த தெருமுனையில பேசுற மாதிரி நான் கேட்கிறேன் புட்டினை அப்படி கேட்கறதெல்லாம் கிடையாது. இவர் இங்கே ஒரு சொன்னார்னா சொன்ன வார்த்தையை கவனிங்க. நீங்கள் சம்பாதிக்கும் கோடி கோடியோ கொள்ளடிக்கும் பணத்தை வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறேன், அதை மக்கள்கிட்ட புடிங்கி கொடுக்காம இந்த மோடி போக மாட்டான்னு சொல்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, சும்மாலாம் சொல்ல மாட்டாரு. ஐபி அவங்களோட ஃபுல் நெட்ஒர்க்கை பார்த்துட்டு இவங்கள்ட்ட இவ்வளோ பணம் இருக்கு, இவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க த்ரூ இல்லீகல் நெட்ஒர்க்குன்னு தெரிஞ்சுனால தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. போகிற போக்கில் நீங்கள் விட்டுற முடியாது.
ம்
அதனால அது உங்களுக்கு எனக்கு புரியுதோ இல்லையோ, திமுக காரங்க நல்லா புரியுது. அந்த அம் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியுது.
ம் ம்
அதனால தான் வார்த்தைகள் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு தான். ரகுபதி சொல்றாரு பாருங்க, ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணல, ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே. அது இதெல்லாம் இதெல்லாம் NCB ஆக்ஷன் எடுக்கல, நீங்கள் நீங்கள் தான் வாரண்ட் வச்சிருக்கீங்களா, நீங்கள் நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே போலீஸ் கோர்ட்டில்.
இல்ல, அதுல திமுக தரப்பு வழ வழக்கறிஞர் ஒருத்தர் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, இப்ப பாருங்க, இந்த NCB அதிகாரி ஒருத்தர் பிரஸ் மீட் பண்ணாரு, அவர் வந்து வாக்குமூலத்தை Jaffer Sadiq என்னென்ன சொன்னாரு எல்லாத்தையும் பிரஸ் மீட்டை சொல்லிட்டு இருக்காரு. ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயத்தை எப்படிங்க வந்து லீக் பண்ணுவாங்க? அதுவும் மங்கை அப்படிங்கிறாரு, இந்த தொடர்பு இருக்கா அப்படிங்கிறாரு, பொலிட்டிக்கல் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறாரு. எப்படி இவ்வளவு விஷயத்த ஆன்கோயிங் இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி இந்த விஷயத்தெல்லாம் வெளில அவங்க லீக் பண்றாங்க அப்படின்னு?
சென்சிட்டிவிட்டிங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அவர் கேட்குறது கரெக்டு. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் கொலை பண்ணிட்டு வந்துட்டாருன்னா கன்ஃபெஷன் கொடுத்தாரு வச்சுங்க, நான் இந்த இடத்துல கொலை பண்ணி பாடி இங்கே போச்சிருக்கேன்னு சொன்னாங்கன்னா போலீஸ் வந்து சொல்ல மாட்டாங்க, பாடி இங்கே போச்சிருக்காருன்னு சொல்ல மாட்டாங்க, அது ரைட்டு. ஆனால் சென்சிட்டிவான விஷயம் இந்த மாதிரி ட்ரக் விஷயம்லாம் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஒரு இளைஞனோட இதை பாதிக்கிறது. இந்த விஷயத்தில் வந்து இவர் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு, இவர் ஒத்துக்கிட்டாருன்னு நீங்கள் மக்கள்கிட்ட சொன்னாதான் இவரோட தொடர்பு வந்திருப்பாங்கல்ல, தெரியாம நான் சொல்கிறேன்ல, கான்சியஸாக இல்லாமல் சில பேர் தொடர்பு வந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னன்னு சொல்றீங்க, நாங்கள் Jaffer Sadiq அரெஸ்ட் பண்ணிட்டோங்க, அவர் எங்கள்கிட்ட ஒன்றுமே சொல்லிங்க அப்படின்னு சொன்னால் ஓ நல்லவராக இருப்பாரோ அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இல்லை இல்லை அவர் ஒத்துக்கிட்டாருன்னு என்ன அர்த்தம், இவர் கூட யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தாங்களோ ஜாக்கிரதையா இருங்க எல்லார்ட்டையுமே அவங்கள்ட்ட. ஏன்னா இப்போ இப்போ தமிழ்நாட்டிலே அது மெட்ராஸில் வந்து மெத்துங்கிற அந்த மெத்தஃபெட்டமின்றது அது ஈஸியாக கிடைக்குதுங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்குதான். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ரெஸ்டோ பார். இதை நீங்கள் வினோத் நீங்கள் சாதாரணமாக பார்க்காதீங்க தயவுசெய்து. இதை நான் திமுகக்காக சொல்லலை, இந்த நெட்ஒர்க் மொத்தமாக சுற்றி ஒரு நெட்ஒர்க், அது நான் சொல்கிற அதை பாருங்க. திமுக வர்ற வரைக்கும் டாஸ்மாக் வேண்டான்னாங்க, பேட்ச் எல்லாம் கட்டிக்கிட்டு கருப்பு பேட்ச் எல்லாம் கட்டிட்டு ஃபேமிலியோடு நின்னார் ரோட்டில் வந்து, மனைவி மகன் எல்லாம் நின்னாங்க. இவர் ஆட்சிக்கு வந்தோடனே டாஸ்மாக்கை ஒழிக்கணும்ல, குறைக்கணும்ல, ஆனால் அதிகமாக்கினாங்க டாஸ்மாக்கை. அது காரணம் டிஸ்டிலரிஸ் வாழணும்னு. ரெண்டாவது செந்தில் பாலாஜியை விட்டு ரெஸ்டோ பாராக ஆரம்பிக்க விட்டாங்க. ரெஸ்டோ பார்ன்றது வந்து சும்மா ஒரு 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 ஐம்பது சேர் இருந்தால் போதும், அங்கே ஒரு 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 ஃபுட்டுக்கு வச்சிருந்தா நான் கொடுத்துடலாம். ஒரு கோடி ரூபா லஞ்சம். அப்போ செந்தில் பாலாஜி இருக்கும் ஒரு கோடி கொடுத்தா யாருக்குன்னா கொடுத்துருவாரு. இதை எப்படி ஒரு முதல்வர் ஒத்துக்கிட்டாரு? முதல்வர் ஒத்துக்காம இவ்வளோ பெரிய விஷயம் பண்ண முடியாது. ஏன் ஒத்துக்கிட்டாரு? காரணம் அங்கே ஒரு அழுத்தம் வந்திருக்கு. என்ன அழுத்தம்? ரெஸ்டோ பார்னு வந்தால் தான் உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். டாஸ்மாக்லாம் நீங்கள் பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்கள் என்ன பத்து மணிக்கு மேலே திறந்துருக்கு அப்படின்னு பார்ப்பீங்க, சந்தேகம் வரும்.
ம் ம்
அங்கே இன்னொன்று குடிக்கிறவங்களாம் வந்து அங்கே வந்து குடிக்கலாம் மாட்டாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அப்படியே டாஸ்மாக் பார்ல குடிக்கிறவங்க கூட கொஞ்சம் வசதியானவங்க குடிக்க மாட்டாங்க. அவங்க அவங்கள்ட்டலாம் இதெல்லாம் ட்ரக்ஸ்லாம் போகாது.
ம் ம்
என்ன பண்ணாங்க இவங்க, இதை வந்து அப்படியே மேல் லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி ரெஸ்டோ பார் ஆரம்பிச்சாங்க. ரெஸ்டோ பார்ன்றது பத்து பதினொன்று மணி வரைக்கும் குடும்பத்தில் எல்லாரும் ஃபேமிலியோடு வர்றவங்க கேஷுவலாக சாப்பிட்டு போயிடுவாங்க. பத்தரை மணிக்கு மேலே ஒரு கும்பல் வரும். அது அதி பயங்கரமான பணக்காரர் வீட்டு பசங்க, இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள பசங்க வருவாங்க. கொஞ்ச நேரம் தான் ட்ரிங்க் பண்ணுவாங்க. அடுத்த ஆஃப் அன் ஹவரில் பார்த்தா இது வந்துடும், இந்த மெத்துன்றது உள்ளே வந்துடும். அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க பணத்தை. அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா சென்னை முழுக்க ஏகப்பட்ட ரெஸ்டோ பார். அப்போ இவரோட சப்ளை உள்ளே வருது.
இது ஒரு நெட்வொர்க் பாருங்க. அப்போது இவர் உள்ள வந்து இவர் பணம் நிறைய ஒரு சப்ளை பண்ணுறாரு எல்லாருக்கும். அமீர் மாதிரி ஆளுங்களை வச்சு நிறைய ஓப்பன் பண்ணுறாரு. அது கண்ட்ரோலே கிடையாது. ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ரெஸ்டோ பார்லாம் நைட்டு மூணு மணிக்கெலாம் இருக்கும். போலீஸ் போகவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே சப்போர்ட்டட் பை the இது ரூலிங் பார்ட்டி. அவங்க அப்போ என்ன ஆகுன்னா ட்ரக் நிறைய போகிறதுக்கு ஒரு இடத்த உருவாக்குறீங்க நீங்கள். நீங்கள் டாஸ்மாக்கில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பாட்டில் சம்பாதிக்கிறத ஜஸ்ட் ஒரு ஐநூறு கிராமில் சம்பாதிச்சிடலாம் இதில். இப்போ இந்த லெவலுக்கு போயிடுறாங்க. இதுதான் சந்தேகம் வருதுன்னு சொல்கிறோம். ஏன் மோடி அவர்கள் பேசினாருன்னா, இது திமுக ஏன் சம்மந்தப்படுதுன்னா அவருக்கு உண்டான வழியை வகுத்து கொடுத்தது திமுக.
ம் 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 ம்
நல்ல வேளை இந்த கல்யாண மண்டபத்தெலாம் சொல்லலை, கல்யாண மண்டபம் அதுக்குள்ள நிறுத்திட்டாங்க. அந்த கல்யாண மண்டபத்தில் பர்த்டே பார்ட்டி
ம் ம் ம்
எல்லாத்துலையும் அதை நிறுத்திட்டாங்க. ரெஸ்டோ பாரோட நிறுத்திட்டாங்க. ரெஸ்டோ பாரே தப்புன்னு சொல்கிறேன் நான்.
ம் ம் ம்
அங்கே தான் இந்த இந்த விஷயம்லாம் நடக்குது. ஸோ இதுதான் அவங்களோட ப்ராக்சிமிட்டிக்கு அவங்க இதுதான் காரணம், ரெஸ்டோ பார் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அதனால இது எல்லாம் சேர்ந்து பண்ணது. ஏதோ சாதிக்கு ஜாஃபர் சாதிக்குன்ற ஒரு இண்டிவிஜுவல் வந்து தனிப்பட்ட முறையில் பணம் சம்பாதிச்சு திமுகவில் போய் ஐக்கியமா அப்படிலாம் இல்லை. இது ஒரு நெட்ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. அது கூடிய விரைவில் வரும் பாருங்க. இப்போ கூட சூர்யா நெட்ஒர்க் இது கூட ஏதோ பணம் கொடுத்துருக்கதா இப்போ சொல்கிறாங்க. நம்ம சூர்யா அந்த அகரமத்துக்கு கூட இவர் ஃபண்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம் ம் அகரம்.
இவர் ஃபண்ட் பண்ணி நிறைய வாங்கியிருக்காரு. சூர்யா இப்போ என்னமோ பாம்பே போயிட்டு அங்கே பசங்களை அங்கே படிக்க வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாருமே ஒரு கேள்வி கேட்க மாட்டோம்ல நமக்குள்ளே எல்லாருமே. போன பீரியடில் அவங்க என்னெல்லாம் பேசினாங்க?
ம் ம் ம்
எடப்பாடி அவர்கள் பீரியடில் என்ன சொன்னாங்க? தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, போடா, தமிழ்நாட்டோட ஒரு சிறந்த மாநிலம் எங்களுக்கு யார் இருக்கிறது, நீ என்னடா எங்களுக்கு நீட் கொடுக்கறது, தமிழகம் சிறந்த மாநிலம் கல்வியில், எங்களுக்கு நீ என்னடா நீட்டுன்னாங்கல்ல.
ம்
இப்போ தமிழ்நாடு இல்லாத ஒரு பாடமாக மும்பையில் இருக்க போகுது.
ம் ம் ம்
சரி அது வருங்க, மும்பை போனால் அங்கே தமிழ் இருக்குமா? தமிழ் இலக்கியங்கள்லாம் சொல்லி கொடுப்பாங்களே. அப்போ ஹிந்தி தெரியாது போடான்றது ஃப்ராடு தானே. ஜோதிகாவுக்கு பக்கத்தில் வச்சுட்டு ஹிந்தி தெரியாது எவ்வளவு அந்த ஒரு குறிப்பாக அந்த ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு மூன்றரை வருஷம் இவங்க ஆடின ஆட்டம் பார்த்தீங்களா? கோவன் ஒரு பக்கம் பாட்டு, இந்த பக்கம் ஆடி இவர் நம்ம ஐயா கண்ணு ஒரு பக்கம், யார் யாரும் என்னென்னோ பண்ணாங்க. இப்போ எதுவுமே சைலண்டாக இருக்கிறாங்களே பாருங்க. யாரும் பேச மாட்டாங்க. விஜய் சேதுபதி பேச மாட்டாரு, சூர்யா பேச மாட்டேங்கிறாரு, ஜோதிகா பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படி? இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியுதோ இல்லையோ, அவர் மோடி அவர்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் அவர் அவ்வளோ போல்டாக சொன்னார்.
ம்
கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்க, மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் திமுகவோட மிகப்பெரிய கஷ்ட காலம் வரப்போகுது.
ம் இது அந்த NCB அந்த NCB கேஸில் ஜாஃபருக்கு ஆதரவாக வழக்காட்டின வழக்கறிஞர் பேட்டியில் அவர் சொல்றாரு, அந்த சூடோ எஃபிடரின் அதுதான் ரா மெட்டீரியல், அந்த சூடோ எஃபிடரின் வந்து போதைப் பொருளே கிடையாது.
ம்
இவங்க வந்து இப்போ ஜாஃபர் வந்து ஜெய்ப்பூர்ல ஒரு பங்களால பிடிச்சதா சொல்றாங்க. அந்த பங்களால அவர் கைது செய்யப்பட்ட போது ஜாஃபர் கிட்ட போதைப் பொருள் இருந்துச்சா?
ம் ம்
இல்ல. ரெண்டாவது, அந்த சூடோ எஃபிடரின் அப்படிங்கிறது வந்து போதைப் பொருள் வந்து போதைப் பொருள் இல்லையே, அது ரா மெட்டீரியல் தானே அப்படின்ட்டு அவர் தரப்புல ஒரு மாதம் முன் வச்சிருக்காங்க.
ம்
அந்த நீதிமன்றம் ஏத்துக்கல அஃப்கோர்ஸ், பட் இருந்தாலும் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
அந்த வாதத்தெல்லாம் வச்சு அவர் எப்படியாவது பெயில் எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு ஒரு வக்கீல் ஃபீஸ் வாங்கிட்டாருன்னா அவர் அவர் என்ன பேசுவார்? பாவம் நல்லவர் தான் சொல்லுவார். இதில் கன்ஃபெஷன் அட்மிசிபிள். இதில் என்டிபிஎஸ்லேயும் இடிலையும் கன்ஃபெஷன் கொடுத்து அது அட்மிசிபிள்.
ம்.
அந்த கன்ஃபெஷன் கன்ஃபெஷன் வச்சு தான் எல்லாம் பிடிக்கிறாங்க.
ஓ
அவங்கள கன்ஃபெஷன் வந்து அவங்க இது பண்ணிட்டு வர சொல்லுங்கள். அவங்க
ஓ இப்போ இடியில கொடுக்க சாட்சியமும் அதில் கொடுக்க சாட்சியமும் அப்படியே வந்து நீதிமன்றத்தில் செல்லும்.
ஆமாம் ஆமாம் அட்மிசிபிள் தானே. அதை அவர் தானே டெஃபர் பண்ணி வரணும், வரட்டும். அவர் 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 திறமையாக வாதாடட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ம் ம் ம்
நான் அது வாதாடுறதுல யாரும் சொல்லலை. நான் என்ன ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு இன்னசென்ட்டை போய் ஜெயிலில் போடணும்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
நம்ம எல்லாரும் பேப்பரில் படிக்கிறது தான், கே கேள்விப்படுற செய்தி தான்.
ம்
அவரை பற்றி யாருமே வந்து அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு யாரும் சொல்லலை. பார்த்தீங்களா, இது வரைக்கும் அமீர் கூட கூட பழகின அமீர் கூட சத்தியமாக சொல்கிறேன், என் தம்பி Jaffer Sadiq இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டான், அவன் மேலே வந்து தேவையில்லாமல் வந்து பொய் வழக்கு போடுது இந்த அரசாங்கம்னு சொல்லியே டிஸ்அசோசியேட் ஆகுறாருல. எனக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை, நான் டெய்லி ஒரு தடவை தான் பார்ப்பேன், அப்போ கூட சிரிச்சுட்டே ஓடிடுவேன், இப்படி தானே பேசுறாரு தவிர நானும் அவரும் ஒன்றா தான் இருந்தேங்க, அவன் மேலே கை வச்சு பாருங்க, என் மேலே கை வச்ச மாதிரின்னு சொல்ல மாட்டாங்களே.
ம் ம்
இவங்க உடனே பதட்டத்தில் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்களே. Dmk ல சஸ்பெண்ட் தானே பண்ணணும், அதே டிஸ்மிஸ் பண்ணுறீங்க டேரெக்டாக.
ம் ம் ம்
அப்போ உங்களோட பதற்றம் என்ன அர்த்தம்?
ம் ம்
அதுக்கு என்ன அர்த்தம்? மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தானே அர்த்தம்.
ம் ம் ம். இதுல இப்போ இவரோட நெட்வொர்க் பத்தி ரொம்ப சமீபமா நிறைய செய்திகள் வந்து வ- வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா மலேசியாவோட மலேசியால இருக்கக்கூடிய ஒரு நபரோட இவருக்கு ஏற்பட்ட தொடர்பு, அவர் தான் இவருக்கு சப்ளை பண்ணார், நிறைய விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே இப்போ இந்தியன் ஏஜென்சிஸை தாண்டி இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸை இன்வால்வ் பண்ணக்கூடிய கேஸா இது மாறி இருக்கா? அப்படி அவங்க இன்வால்வ் ஆனாங்கன்னா இது இந்த கேஸோட அந்த ஸ்பீடுங்கிறது எப்படி இருக்கும்?
இல்லை, இதில் இப்போ NIA யும் வரும். இது அடுத்தது என்னன்னா, இப்போ மலேசியா எல்லா இடத்துலையுமே பணம் வாங்குற பணம் இவர் ஏதாவது ஒருத்தருக்கு கொடுத்துருந்தாருச்சுங்க, ஏதாவது டெரரிசத்துக்கோ ஏதாவது தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு கொடுத்துருந்தா NIA யும் வரும்.
ம் ம்
இப்படிப்பட்டவர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பண்ணியிருப்பார். ஏன்னா அளவுக்கு மிஞ்சிய பணம் வரும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறது. அப்படி கொடுத்துருந்தாலும் NIA யும் வரும். இப்போதைக்கு ED வந்துருச்சு, நான் இன்கம் டேக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், இப்போ இது NCB வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றா வரும்போது இன்டர்நேஷ்னலுக்கு போக போக நல்லது தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஸ்லோவெல்லாம் ஆகாது. இது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடும். பட் இவரை பற்றி நிறைய விஷயங்கள் வரும். நம்ம ஊரில் என்ன பிரச்சனைனா, அவர் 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 கெட்டவர்னு சொன்னால் நீ யோக்கியமான்னு கேட்பாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குஜராத்தில் தான் எல்லா ட்ரக்ஸும் அங்கே தான் ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே தான் எல்லாம் உருவாக்குறாங்களாம், கடலில் நடுவில் இருந்து எல்லாம் உருவாக்குறாங்களாம், குஜராத்தை இழுத்து மூடிட்டா தம் இந்தியாவே நல்லா இருந்துருமா?
ம் ம்
இதை முதலே சொல்ல வேண்டியது தானே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி Jaffer Sadiq பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் பிரதமரை திட்டுறீங்கல்ல, நேராக பிரதமரை பார்த்தீங்கல்ல, எங்க குஜராத் முதல்ல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுங்க, குஜராத்தில் முதல்ல லாக் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. இந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் இந்தியன் வாட்டர் ஸ்கூலில் வந்ததுக்கப்புறம் இவரை பிடிச்சதுக்கப்புறம் தேசிய நலனோடு பேசுகிறாங்க எல்லாரும். இப்போ குஜராத் தான் இவ்வளோத்துக்கும் காரணம், அதுவும் அதானிக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வழியாக தான் அதானி டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டன் டன்னா உள்ள அனுப்பிச்சிட்டே இருக்காராம். அது குஜராத் தான். என்ன பேச்சு பாருங்க. அவங்க Dmk திருந்த மாட்டாங்க. நீங்கள் பாருங்க, இன்னும் எத்தனை வந்தாலும் அவங்க திருந்தவே மாட்டாங்க, இப்படியே தான் இருப்பாங்க.
மேலே மேலே தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம் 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 ஸோ இப்போ இந்த கேஸோட எண்டிங் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் சார்? குறிப்பாக இந்த NCB விசாரணை ஒரு பக்கம் வந்து யார் யாரெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி விசாரிக்க போகிறாங்கன்னு, அதில் வந்து விற்றவங்க, வாங்கினவங்க, கன்சியூம் பண்ணவங்க எல்லாருமே வருவாங்கன்னு ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அது டென் இயர்ஸ் வந்து அதோடைய தண்டனை காலம்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
Twenty years, twenty twenty five forty இயர்ஸ்லாம் இருக்குது.
twenty years. இப்போ அவருக்கு வந்து ஒரு இப்போ பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ அதுக்கப்புறம் அவருக்கு வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
அதெல்லாம் இப்போதைக்கு வர முடியாது, வர முடியாது.
ம் ம் ம். கிட்டத்தட்ட அந்த ED அந்த மணி லாண்டரிங் அந்த வழக்கு மாதிரி தான்.
அதோட மோசமாக இருக்கும்.
ஓ, இந்த என் என்டிபிஎஸ் அப்படிங்கிறது.
அதுவும் அதுவும் என்டிபிஎஸ் அதோட மோசமாக இருக்கும். இதே மாதிரி ட்வின் கண்டிஷன் அங்கேயும் இருக்குது. அந்த கண்டிஷன் தான் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இதில் மெயின் என்னென்னா, N C B is limited only with the usage of ட்ரக்ஸுங்க. இந்த யூசேஜ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணாங்க, பணம் எங்கே வந்தது, இதை மட்டும் தான் NCB பார்க்கும். என்சிபியோட வேலை என்னென்னா, இவர் இன்னொரு கோடவுனில் ஐம்பது கிலோ அந்த ஐம்பது கிலோ எடுப்பாங்க. இந்த இடத்துல பணம் வச்சிருக்காங்கன்னா அந்த ட்ரக் பணம் அந்த பணம் எடுப்பாங்க, இவ்வளோ தான் எடுப்பாங்க. பட் இடியோட பர்வியூ வேற. இத்தனை நாள் எங்கேருந்து எடுத்த, எவ்வளோ பணம் வாங்கின, அது சொத்து என்ன வாங்கின, யாருக்கு எவ்வளோ கொடுத்த, அதெல்லாமே வரும். இவங்க தனி இன்வெஸ்டிகேஷன் டீம். இதையே எல்லாமே NIA வரும். NIA யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் கொடுத்த, எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி கொடுத்தியா, ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டி ஏதாவது கொடுத்தியா, இன்டர்நேஷ்னல் ராமிஃபிகேஷன் இருக்கான்றது NIA வரும். எல்லாம் தாண்டி ஐடி வரும். இவ்வளோ பணத்துக்கு எங்கே கொடுத்த நீங்கள் சொல்லிட்டு ஐடியோட டிமாண்ட் போடுவாங்க பாருங்க. மூணு மடங்கு நாலு மடங்குலாம் பெனால்ட்டி போடுவாங்க. ஜாஃபர் சாதிக்கு பொறுத்த வரைக்கும் அவர் விஷயம் அவ்வளோதான், பாவம்.
ம் ம் ம். இப்போ இந்த இந்த டாபிக்ல கடைசி கேள்வியா, how it affects Dmk ன்னு நினைக்கிறீங்க? இது வந்து Dmk க்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்? ஏன்னா இப்போ இப்போதைக்கு பார்த்தா அவங்க வந்து தே அவங்க வந்து டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க ஜாஃபர் சாதிக்லேருந்து. பொறுப்புல இருந்தால் நீக்கியாச்சு, நாங்கள் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்டன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் வேறு மாதிரியான இப்போ மணி ட்ரையல் மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரியான ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்?
அதுக்கெல்லாம் Dmk சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதானின்னு ஒரு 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 மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் செய்கிற எல்லாமே வந்து ஒயிட்ல அக்கௌண்ட்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் மிகப்பெரிய பணக்காரர் ஆயிட்டாருன்றது நானும் நீங்களும் சொல்லலை, எல்லாருமே அஃபிஷியலாக வந்து மானிட்டரி இதில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க. அவரை நீங்க வா வான்னு கெஞ்சி கெஞ்சி கூட்டு நாற்பத்தையாயிரம் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க அதானி ஐயா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு கெஞ்சி கூப்பிடுறீங்க. அவர் அங்கேருந்து வர ஒரு தொழிலதிபர், குஜராத்தை சார்ந்தவர்ன்றதுக்காக எங்கே போனாலும் அம்பானியும் அதானியும் அம்பானியும் அதானியும் மோடிக்கு ஃப்ரெண்டு மோடிக்கு அவர் அப்படி சொல்றீங்கல்ல, ஒன்று கூட ப்ரூவ் பண்ணல இது வரைக்கும். இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட அதானி மேலேயோ இல்லை மோடி அவர்கள் மேலேயோ ஒரு குற்றச்சாட்டு கூட வந்தது இல்லை. ஆனால் போற வழியில புழுதி வாரி அடிக்கிறது என்னன்னா, அதானி எப்படி தெரியுமா, முதல்ல எப்படி இருந்தார் தெரியுமா, இப்போ எப்படி இருக்காரு தெரியுமா, இருக்கட்டும், நீங்க எதுக்கு கூப்பிடுறீங்க? ஸ்டாலின் அவர்கள்லாம் சொல்லிட்டோம், யார் ஒன்னே ஊர்ல வரலாங்க அதானி தவிர. அதானி பணம் ஃபுல்லாக ஃப்ராடுங்க, வராதுன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் கையேந்தி நிற்கிறீங்க, நாற்பத்தி ஐயாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னு விழிஞ்சம் போட்டு எதுக்கு அவனுக்கு கொடுத்தீங்க? கேட்க கேட்க கேள்வி வரும் இல்லைங்க.
ம் ம்
அப்போ is consider to be one of the businessman. அதானே தமிழ் இந்தியாவோட பிஸ்னஸ்மேன்ல ஒருத்தர். அவரை கூட இருக்கிறதுக்கு அதானி அதானி அம்பானி அம்பானின்னு கேட்குறீங்களே, ஏன் நான் கேட்கக்கூடாதா? ஒரு உள்துறை என்ன செய்யுதுன்னு, ஒரு உளவுத்துறை என்ன செய்யுதுன்னு கேட்டேன், பதில் இல்லை யார்ட்டுமே. நான் என் திமுக நண்பன் அத்தனை மட்டும் கேட்டேன். ஒரு சின்ன ஒரு ஒரு எவர் சில்வர் கப்பை கொண்டு வந்து நேராக ஒலிம்பிக்குன்னு ஒருத்தர் கொண்டாந்து கொடுக்குறாரு, அதை கிராஸ் செக் பண்ண மாட்டீங்களா?
நம்ம சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் வரும்போது நான் போய் பார்த்தேன் அவரை. எத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கிறேன், ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன், ஹைகோர்ட் முப்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என்னை என்னெல்லாம் செக் பண்ணான்னு தெரியுங்களா? எனக்கே ஒரு என்னங்க நான் என்னங்க அப்படி வந்துருச்சு, என்னங்க அவ்வளோ செக் பண்ணு. நான் கோவப்படக்கூடாது, ஏன்னா நான் பிரதமரை பார்க்க போகிறேன் கிட்ட. ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்தால் என்ன, யார் பொறுப்பு? உளவுத்துறை தானே பொறுப்பு. அப்போ எங்கள் கட்சிக்கார், எங்கள் கட்சியோட தலைவர், நான் கட்சிக்காரன், எனக்கே எவ்வளோ இருக்குதுன்னா எங்க இருந்தோ ஒருத்தர் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வருவாராம், அவர் நேராக சிஎம் பார்ப்பாராம், சிஎம் பையனை பார்ப்பாராம், அவங்க மனைவி பார்ப்பாராம், அவங்களோட மருமகளை பார்ப்பாராம், படம் எடுப்பாராம். உள்ள அப்படி ஜாலியாக இருக்கிற ஒருத்தர் மேலே ஏங்க நீங்கள் பேக்ரவுண்ட் செக் பண்ணலன்னு கேட்குறேன். அப்போ உங்கள் மேலே சந்தேகம் வருமா இல்லையான்னு கேட்குறேன். அப்போ உங்கள் அதிகாரிங்க கூட இருக்கவங்கன்னா சரியில்லையா? சரியில்லையா சொல்லுங்க, அதே ஒத்துக்குங்க. இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா, ஜெயலலிதா இருந்தாருன்னா, என்ன இருந்தாலும் எம்ஜிஆர் இருந்தாருன்னா நான் எனக்கு தெரியும், பழகியிருக்கேன், அந்த வயசுல நான் பார்த்துருக்கேன். என்ன சொன்னால் அதிகாரி சொல்றது அப்படியே கேட்பாரு. எல்லாம் முடிச்சுட்டு ஐயா இவர் கொஞ்சம் சரியில்லையா, ஊரில் கொஞ்சம் சாராயம் எல்லாம் கொஞ்சம் விற்கிறவர், இவர் எம்எல்ஏ வேணான்னு சொன்னால் எதையும் கேட்க மாட்டார். அவருக்கு அவர் சீட்டு இல்லைன்றவார். ஏன்னா பப்ளிக் மனசுல உன் மைண்ட்ல நீ கிடையாது. ஏன் இவரை கேட்டு அவர் முடிவு பண்றாரு? இத்தனைக்கு அவர் பத்து வருஷமா கட்சி வந்திருப்பாரு. இவர் சொல்றது தான் ஒரு முதல்வர் கேட்கணும். ஏன்னா உளவுத்துறைன்றது வந்து மக்களோட மனசுல இருந்து எடுக்கிறது, என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னு. அப்படியே ஒரு உளவுத்துறை இருக்கும். எங்க ஒன்னா உள்ள போங்க, சிஎம் வீட்டுல நான் நீங்க போக முடியுமாங்க?
ம் ம்
போயிட்டு வராரு சர்வசாதாரணமா. சேகர் பாபு கூட கை கோத்துட்டு போறாரு. அப்ப சேகர் பாபு பண்ண மாட்டாரா? அவர் கேட்க வேணாமா, யாரு இந்த பையன் திடீர்னு வரான், லட்சணம் இல்லை கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறான், யார் அது? அவர் கேட்க மாட்டாரா? தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் தவறு திமுக, தெரியாமல் செஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய தவறு. இது ஏதோ Jaffer Sadiq இதுல போயிடுச்சுங்க.
ம்
நாளைக்கு ஏதாவது ஒரு தெரியாத ஒரு ஆளை போய் முதல்வர்கிட்ட விட்டு எங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது இருந்தா யார் பதில் சொல்றது? இருக்குமா இல்லையா?
ம் ம்
சரி, செக்யூரிட்டி நான் கேள்வி கேட்க ரைட்ஸ் உண்டா இல்லையா எனக்கு? எங்க முதல்வர் எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, எங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, அவர்கிட்ட இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கொண்டு விடுறீங்க உள்ள, அதுதான் ஆயிடுச்சுங்க.
ம் ம்
அவர் செக்யூரிட்டி யார் பொறுப்பு?
ம் ம்
அது யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. நான் திருப்பி கேட்டே தான் இருப்பேன், யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம் இப்போ இந்த உதயநிதி ஃபவுண்டேஷன் ஏற்கனவே அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கும் இவர் டொனேஷன் பண்ணியிருக்காருன்னா இப்போ அதோட அடுத்த கட்ட விசாரணை என்னவா இருக்கும்?
இந்த அவர் கூட்டு கேட்பாங்க, எப்படி எதுக்காக வாங்குனீங்க, தெரிஞ்சு வாங்குனீங்களா தெரியாமல் வாங்குனீங்களா, இல்லை அவர் தெரியாமல் வாங்கியிருந்தா அந்த பணம் எங்கே, அந்த பணத்தை அப்படியே நீங்கள் சீஸ் பண்ணிடுறோம்னு சொல்லுவாங்க.
ம்
இல்லை அந்த பணத்தில் ஏதாவது வாங்கியிருந்தாங்கன்னா அது என்னன்னு கான்சியஸ் பொசஷன் தான் கேட்பாங்க. கான்சியஸாக வாங்கினாரா பார்க்கணும். அதெல்லாம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதில் யாருமே தெரிஞ்சு பழகலைன்னா வராதுங்க, தெரிஞ்சு பழகின்னு தான் வந்துடும்.
ம்.